You have to eat the old rice in the village. We used to have it after the rice is empty. We have to uh, not empty, after eating the rice is remaining, we have to pour water. It has more uh, tasty. Whenever if you go to take this to um, field agriculture also, it reduces the heat of the body. Mostly in the agriculture used to have it in the village, you must have seen. அதாவது இந்த சாப்பாடு வந்து பழைய சோறு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பழைய சோறு மரத்தின்னு தான் சொல்லுவாங்க. Even the hot rice இதை used to eat this, used to ரொம்ப பிடிக்கும் எனக்கு. I like is very much. ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில இப்படி பழைய சோறு தான் வச்சு சாப்பிட எல்லோரும் சுடு சோறு வச்சுருந்தாலும் बहुत पसंद करते. जो खेती में काम करते वो लेके जाते. वो விவசாயம் பார்க்கவங்க முடிக்கல பொண்டாட்டி வந்து சாப்பாடு பழைய சோறு வச்சு கொண்டு போய் துவையல் அரைச்சி ஊறுகாய் வச்சு ஒரு க சாம்பார் வச்சு அதை ரொம்ப விரும்புவாங்க. जो खेती में काम करते हैं, किसान का काम करते हैं, जो उनका औरत वो लेके जाते हैं. ये जो ना चावल के दो धूप में काम करते हैं उनका अच्छा लगता है. उसका working below the sunlight, it will be more useful and it reduce the heat of the body. இது சூரிய ஒளிக்குள்ள வேலை பார்க்கணும், சூடாக இருக்கும் உடம்பு. அதனால் இது குளிர் தண்ணி நல்லா உடம்பு கூல ஊறுகாய் இதை துவையல் வச்சு சாப்பிடுவாங்க. जो उसका खेती में काम करते हैं उसका किसान के लिए अच्छा है. तो पानी में डाल के रखेंगे तो, तो शरीर के जो गर्म है कम हो जाते हैं, कम हो जाते, उष्ण कम हो जाते. ஹீட்டுனா வெப்பம், சூடு, உஷ்ணம், கரம், சூடு कम हो जाते, லெஸ்ஸுன்னு குறைஞ்சிருது, குறைஞ்சனா कम हो जाते. So so you to make it like whenever we are making the fish, it will be more tasty. அந்த மீனை பிடிக்கணுங்க. How you are catching the fish like this, you have to catch it and um, it and it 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 have more taste. எப்படி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ऐसा खा के देखिए. हमारे getting the fish, you have to make it a fish and they have to take it and uh, eat it. Um, um, don't use it like this, don't use it, don't do that. ऐसा नहीं करने का, नहीं करना तो அப்படி பண்ணக்கூடாது. So whenever take the rice, you have to keep it like this, like take a rice and you have to keep it like this and you have to eat. சாப்பிடணும். ऐसा खाने का, ऐसा जेवण होना मांगता है. After having this, you have to take the sambar like it has super taste, tasty.
To remove the kadipatta, don't remove. If you eat a kadipatta, then the hair will be grown. It will be good for eye. பல்லில் teeth you have to eat the kadipatta, don't throw it out. கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளரும். Good for eye, eyesight. கண்ணுக்கு கூழுக்கு நல்லது கருவேப்பிலை. அப்போ சாப்பிட்டா முடி வளரும். Hair will grow. சாப்பிட்டா நல்லது. பால் ஆகே படுது. If you eat a kadipatta, आँख के लिए अच्छे वो बाल आगे बढ़ते. Good for eye and hair will grow. ஹேர்னா முடி, பால் சொல்லுவாங்க. ஆகே படுத்துனா க்ரோஸ்னால் வளருது. ஆகே ஜாத்தே. ஜுனா சாவல்னா ஓல்டுனா பழையது ஜுனான்னு சொல்லுவாங்க. சாவல்னா ரைஸ் அரிசி. ஃபுட்டுன்னா உணவு, கானா ஜவன் ஜீவன் ஜவன். சோறு கொண்டு போகிற புள்ள அந்த சும்மாடை இறக்கு, சோறு தண்ணியை தீரெல்லாம் கொஞ்சம் ஊற்றி விடு எனக்கு. அத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம் இருக்குது, அத்தி மர நிழலில தான் சொத்து சோகை இருக்குது. அத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம் இருக்குது. தன்னை நானே தன நானே எம்மா தன்னே நன்னே தன்னே நன்னே நானே அம்மா தன்னே நன்னே தன்னே நன்னே தானே நானே. சம்ப நாத்து தடம்பாத்து மச்சான் தான் வீசுதுங்க அங்கங்கூச மச்சான் இங்கேன்னு சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கங்கூச. ஏ பொண்ணு வாசம் சகவாசம் செஞ்சு சி திக்கங்க காலம்பூர என்ன திக்கங்க சி காலம்பூர தன நானே தன நானே ஏய் ஏய் தன நானே தன நானே. செலில கோலமிட்டு கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு விளக்கு வச்சு வாசலில் கோலமிட்டு கோலமிட்டு திரியேத்தி குத்து வச்சு விளக்கு வச்சு மனசார சான் காத்திருப்பேன் மறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். சார மச்சான் காத்திருப்பேன் இறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன். ஏ சம்பநாத்து இடம் பார்த்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கங்கூச மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க ச பொண்ணு வாசம்.
வாசம் செய்து சீக்கங்க கட்டி காலம்பூர சிக்கனம் கட்டிக்கங்க காலம்பூர. பார்த்து அழிந்து விடும் அழிந்து விடும் எல்லாம் குனிந்து விடும் குனிந்து விடும். மண் பார்த்து விடும் மகிழ்ந்து விடும் மனசெல்லாம் குளிர்ந்து விடும். மகராசை அழகாலே மனசெல்லாம் குளிர்ந்து விடும். மகராசை காலே மனசெல்லாம் குளிர்ந்து விடும். தனாத்து தடம் பார்த்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க. கூச மச்சான்னு தான் வீசுதுங்க அங்கம் கூசம். விவசாயியா என்ஜினியர் டாக்டர் எல்லாம் படிக்க என்ன அவங்க சாப்பாடு போடுதாங்க? விவசாயி தான் சாப்பாடு போடுவாங்க. பிள்ளைய வந்து வேலை எல்லாம் படிக்க வேண்டாம்னு சொன்ன இப்போ யார் சோறு போடுதா? விவசாயி தானே. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனது வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து. ஏற்ற பாதையிலே மனசு வைத்து மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து. மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ இலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோன் விவசாயி. சாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த ஆளி. விவசாயி விவசாயி. நவளம் இந்த இந்த திருநாட்டில் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். வளம் இல்லை இந்த திருநாட்டில் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். காய் பாடுபடு வயக்காட்டில் காய் பாடுபடு வயக்காட்டில் நம் மதிப்பு அயல் நாட்டில். சாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த ஆளி. விவசாயி விவசாயி. திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. வேண்டும் என்றும் ஒரே சின்ன கொடி அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. சாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி அடுத்த தொழிலாளி. விவசாயி சாயி வைசியோ.